பி கே ஆர் கட்சியின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தத்தம் கருத்துக்களை முன்வைக்க முழு சுதந்திரம் உண்டு. ஆனால் அது முறையாகவும் பொறுப்போடும் பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக அவதூறு பரப்பவும் அபாண்டங்களை அள்ளி வீசவும் அல்ல என கட்சியின் உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் நினைவுறுத்தியுள்ளார். பேச்சுரிமை என்பது பி கே ஆர் மட்டுமின்றி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் முதன்மை பலமாகும். ஆனால் அது முறையாகவும் பண்பாகவும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார் அவர். இன்ஸ்கேன் ஏற்பாட்டில் சுபாங்கில் சேஞ்ச் மேக்கர்ஸ் ஐஐசிஎஸ் மற்றும் சமூக தொழில் முனைவர் அறிமுக விழாவில் பங்கேற்ற பிறகு ரமணன் செய்தியாளர்களிடம் பேசினார். ஆங்காங்கே ஒரு சிலர் கருத்துக்களை சொல்லத்தான் செய்வார்கள். அரசியலில் இது சகஜமான ஒன்று. அதுபோன்ற விமர்சனங்கள் நிலைத்தன்மையை பாதிக்காது. எனவே தம்மை பொறுத்தவரை பி கே ஆர் கட்சி அன்வாரின் தலைமையில் வலுவுடனேயே உள்ளது. அவர் தொடர்ந்து கட்சித் தலைவராகவும் பிரதமராகவும் இருப்பார் என தொழில் முனைவர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான ரமணன் கூறினார். நீதிபதிகள் நியமனங்கள் தொடர்பில் விசாரிக்க அரச விசாரணை ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என நேற்று பி கே ஆர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கோரிக்கை விடுத்திருந்தனர். முன்னாள் துணைத் தலைவரும் பொருளாதார அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி தலைமையில் செத்தியா வங்சா நாடாளுமன்ற உறுப்பினர் நிக் நஸ்மி நிக் அமாட், சுபாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வாங் சென் உள்ளிட்டோர் அச்செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர். அகதிகள் விவகாரத்திற்கு விரைவாக தீர்வு காணும் முயற்சியாக அவர்களை பதிவு செய்யும் நடவடிக்கையை தொடங்கும்படி உள்துறை அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. நம்பகரமான தரவுகளை வைத்திருப்பதில் உள்ள சிக்கல்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டதாக உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். தற்போது அகதிகளை பதிவு செய்வது ஐநா அகதிகளுக்கான ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தரவுக்கான பதிவு செயல்முறை நீண்டதாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். அகதிகளின் பதிவு நடைமுறைக்கு தலைமையேற்கும்படி தேசிய பாதுகாப்பு மன்றமான எம் கே எனுக்கு உள்துறை அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளதாக இன்தானில் நமது நாடு பாதுகாப்பு ஒரு பகிரப்பட்ட பொறுப்பு என்ற கருப்பொருள் கொண்ட இன்தான் அமைச்சரின் உரையாடலில் கலந்து கொண்ட பிறகு சைஃபுடீன் இத்தகவலை வெளியிட்டார். இதற்கான அதிகாரிகளை நியமிப்பதற்கான நடைமுறைகளை அமைச்சு தற்போது மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். உள்துறை அமைச்சில் குடிநுழைவுத்துறை போன்ற உட்கட்ட அமைப்பு பயன்படுத்தப்படும் என்பதோடு நாடு முழுவதிலும் இதுபோன்ற எழுபதுக்கும் மேற்பட்ட துறைகள் உள்துறை அமைச்சில் இருப்பதாக சைஃபுடீன் தெரிவித்தார். மூன்று சுற்று பேச்சுகள் நடைபெற்ற போதிலும் தங்களது தரப்புக்கும் அகதிகளுக்கான ஐநா ஆணைக்குழுவிற்கும் இடையே அகதிகள் தரவு குறித்து எந்தவொரு உடன்பாடும் ஏற்படவில்லை என அவர் குறிப்பிட்டார்.
Penang, கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் ஒன்பது ஜூலை தொடங்கி பதிமூன்று ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. எண்பது சதவிகித கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
அண்மையில் புத்ரா ஐட்ஸில் நடந்த வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மாநில அரசு எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க முயற்சிக்கவில்லை என்றும் இந்த சம்பவத்தில் வெளிப்படைத்தன்மை கொள்கைகளின் அடிப்படையில் செயல்படுவதாகவும் பதினைந்தாவது சிலாங்கூர் மாநில அவையில் உறுதி பூண்டுள்ளது. சம்பவம் தொடர்பான எந்த தகவலையும் தனது கட்சி மறைக்காது என்றும் விசாரணையின் முடிவுகளை அனைத்து தரப்பினருக்கும் வெளிப்படையாக வழங்க தயாராக இருப்பதாகவும் சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறியுள்ளார். அரசாங்கம் பொறுப்பற்றதாக செயல்படுகின்றது என்ற கருத்தினை அவர் முற்றிலும் மறுத்துள்ள நிலையில் சம்பவம் நடந்த முதல் இரண்டு நிமிடங்களில் முழு மாநில அரசும் அவ்விடத்தில் விரைந்து செயல்பட்டுள்ளனர் என்று சான்றுகளுடன் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதையும் இனி எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்பதிலும் மாநில அரசு மிகுந்த கவனத்துடன் செயல்படுகின்றது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக my T N B செயலியில் ஜூலை மாத பில் வாசிப்பு தவறாக காட்டப்படுவதாக தெனாகா நேஷனல் பெர்ஹாட் T N B தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான மின்சார பயனீட்டு அளவீடு வரைபடத்தின் காட்சியை பாதித்த பிழையை T N B வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியது. இதன் விளைவாக இந்த மாதத்திற்கான பயனீடு அளவீடு பயன்பாட்டில் கிடைக்கவில்லை. சில வாடிக்கையாளர்கள் my T N B செயலியில் ஜூலை மாதத்திற்கான வழக்கத்திற்கு மாறாக அதிக மின்சார பயன்பாடு அளவீட்டை கவனித்திருக்கலாம் என்பதை நிறுவனம் ஒப்புக்கொண்டது. மேலும் அவர்களின் ஜூலை மாத பில் வாசிப்பு பாதிக்கப்படவில்லை என்று வாடிக்கையாளர்களுக்கு தெனாகா நேஷனல் உறுதியளித்தது. வாடிக்கையாளர்கள் தங்கள் பில்லிங் காலத்திற்கு பிறகு தங்கள் இறுதி பில்லை சரிபார்க்கலாம். இந்த சிக்கலை சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவ்வப்போது அண்மைய மேம்பாடுகள் குறித்த புதுப்பிப்புகளை வழங்குவதாகவும் T N B தெரிவித்துள்ளது. மேல் விவரங்களுக்கு Facebook, T N B Careline, மின்னஞ்சல் அல்லது ஹொட்லைன் உள்ளிட்ட தொடர்பு வசதிகள் மூலமாகவும் வாடிக்கையாளர்கள் T N பியை தொடர்பு கொள்ளலாம்.
கெலாங் பத்தாவில் ஒரு சிறிய மோதலுக்கு பிறகு கார் கதவை உதைத்து ஆபாச செய்கை செய்த வாகனம் ஓட்டி கைது செய்யப்பட்டார். இருபது வயது சந்தேக நபர் சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே கைது செய்யப்பட்டதாக இஸ்கண்டா புத்ரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் தெரிவித்தார். சிறுநீர் பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததும் உறுதி செய்யப்பட்டது. ஜூலை பத்தாம் தேதி வரை நான்கு நாட்கள் அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக வைரலான வீடியோவில் பாதிக்கப்பட்டவர் தனது காரில் அமைதியாக அமர்ந்திருப்பதையும் சந்தேக நபர் ஓட்டுநரின் கதவை மீண்டும் மீண்டும் உதைப்பதையும் காண முடிந்தது. சந்தேக நபர் ஒரு மோசமான கைசெய்கையை காட்டுவதும் வீடியோவில் தெரிந்தது.
பினேங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினேங்கில் ஒன்பது ஜூலை தொடங்கி பதிமூன்று ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. எண்பது சதவிகித கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
கடந்த ஜூலை ஐந்தாம் தேதியன்று அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இருந்து திருடு போனதாக புகார் அளிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை பதினைந்து வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்கள் சாலையில் தள்ளிக்கொண்டு போகும் பொழுது அவர்களை போலீசார் கையும் களவுமாக பிடித்துள்ளனர் என்று ஜொகூர்பாரு காவல்துறை தலைவர் ரவுப் சலாமாட் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் பள்ளியில் படிக்கும் மாணவர் என்பதும் இன்னொருவர் முந்தைய மோட்டார் சைக்கிள் திருட்டு வழக்கில் பிடிபட்டு பள்ளியில் இருந்து பாதியிலேயே வெளியேற்றப்பட்டவர் என்றும் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அச்சிறுவர்கள் சேதமடைந்த மோட்டார் சைக்கிளை நகர்த்த முயற்சிப்பதற்கு முன்பு அருகிலுள்ள புதரில் மறைத்து வைக்கும் பொழுது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதியன்று அப்பகுதியில் உள்ள மதப்பள்ளியில் நடந்த கொள்ளை சம்பவத்திலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்றும் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு இக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதமும் விதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.